வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாவது பதிப்பாக அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் ஐம்பத்தி ஒம்போதை பகுதி இருபத்தி இரண்டாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளர் கரோகரா.
க்ஷமகோமள பாத தாமரை சேர்தற்கோதும் மனந்த வேத. க்ஷமகோமள பாத தாமரை சேர்தற்கோதும்
மனந்த வேத.
அதீதத்தே அவிரோதத்தே குணசீலத்தே மிக அன்புரதி. அதீதத்தே
அவிரோதத்தே குணசீலத்தே மிகன்புரா.
காம குரோத உலோப பூத விகாரத்தே அழிகின்ற மாயா. காம குரோத உலோப
பூத விகாரத்தே அழிகின்ற மாயா.
காயத்தே பசுபாசத்தே சில்லர் காமுடையுமதன் கோலோதான்.
காயத்தே பசுபாசத்தே சில காமுற்றேயுமதென் கொலோதா.
நேமி ஜோரடு மேரு தோழ நீலகால புயங்ககால நீலகிரீப கலாப தேர்விடு நிபச்சேவக செந்தில் வாழ் ஓமதி வழவார்கட்கு சிவலோகதே தருமங்கை பால லோகத்தா உபதேச தேசிக ஓமை தேவர்கள்.
பிரானே. காயத்தே பசுபாசத்தே சில காமுற்றேயுமதென் கொலோடா.
நிபஜேவ செந்தில் வாழ்வே. ஏ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பகுதி இருபத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது தினமும் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்திக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளர் கரோகரா.